ஒரு சிறிய கிராமத்தில் ஆர்வமுள்ள சிறுவன் வசித்தான். அவன் இரவு நேரங்களில் படிக்க விரும்பினான். ஆனால் அவன் வீட்டில் மின் வசதி இல்லை. அவன் ஒரு சிறிய எண்ணெய் விளக்கு கொண்டு மட்டும் படிக்க ஆரம்பித்தான். பல நாட்களில் அந்த விளக்கு துடித்தது, சில நேரங்களில் அணைந்துவிட்டது. அவனது நண்பர்களெல்லாம், இந்த விளக்கில் படிக்க முடியாது, நீ பெரியதாக எதுவும் சாதிக்க முடியாது என்று கேலி செய்தனர். ஆனால் அவன் தாயார் மெதுவாகச் சொன்னார், விளக்கு சிறியதாக இருந்தாலும் அது இருளை விரட்டுகிறது மகனே. உன் முயற்சியும் அப்படித்தான். சிறியபடியாக இருந்தாலும் அது உன்னை வெற்றிக்கு அழைத்துச் செல்லும். அந்த வார்த்தை அவனை ஊக்கப்படுத்தியது. அவன் அந்த சிறிய விளக்கின் ஒளியில் தொடர்ந்து படித்தான். ஆண்டுகள் கடந்த பிறகு அவன் ஒரு மிகப்பெரிய அதிகாரியாக ஆனான். அவன் வெற்றியை பார்த்த நண்பர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். பாடம்: வாழ்க்கையில் உங்களிடம் இருக்கும் சிறிய வாய்ப்பு, சிறிய சாதனம் கூட பெரிய வெற்றிக்கான வெளிச்சமாக மாறும். நம்பிக்கையையும் முயற்சியையும் கைவிடாதீர்கள்.